2026 சட்டமன்ற தேர்தல் தமிழகத்திலே அதிமுக ஆட்சிதான், சசிகலா வெளியிட்ட பரபரப்பு தகவல். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், தற்சமயம் 2026 சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரப்படுத்தி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். புறத்திலே அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். நாங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் 2026 வெற்றி வாகை சூட முடியும். வெற்றி பெற்றால் மட்டும்தான் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு அதிமுக தலைமை எங்கள் கைவசம் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சசிகலாவும் ஓபிஎஸும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. விதமான பதவிகளும் வேண்டாம், அதிமுகவில் ஒன்றிணைந்து அதிமுக வெற்றி பெற்றால் போதும் என சொல்லக்கூடிய அந்த நபர்கள் கண்டிப்பாக அதிமுகவிலே சசிகலாவும் ஓபிஎஸும் உள்ளே வந்தால் 2026 வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. தேர்தல் முன்பு அதிமுக வெற்றியோ தோல்வியோ அது அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் அதிமுகவுடைய தலைமை என்பது சசிகலாவின் கைவசம் இருக்கும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து ஓரம் கட்டப்பட்டு வெளியேற்றப்பட்டிருப்பார். அதற்கடுத்து பல துண்டுகளாக அதிமுக பிரிந்து கிடக்கும். அந்த நேரத்தில் திமுகவை போல குடும்ப கட்சியாக மாற்றம் செய்யப்படும். ஓபிஎஸ் சசிகலாவுக்கு உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை தினம் சசிகலா அம்மையார் அதிரடியான ஒரு தகவலை சொல்றாங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக அதிமுகவுடைய ஆட்சி தான் இருக்க போகிறது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தன்னுடைய தலைமையில் அதிமுக ஆட்சி அமையும் என்று வி.கே. சசிகலா வச்சிருக்காங்க. யாருடைய தலைமையில்? சசிகலாவுடைய தலைமையிலே அதிமுகவுடைய ஆட்சி அமைய போகிறது. தஞ்சாவூரில் நேற்று தினம் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், மழையால் முளைக்கத் தொடங்கிய நெல் மணிகளை பார்வையிட்டோம். விவசாயிக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கையும் வைத்திருக்கிறோம். தொடர்ந்தல் வெற்றி குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், நிச்சயமாக தமிழகத்தில் அம்மா ஆட்சி தான் அமையும், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. நிச்சயமாக அம்மாவோட ஆட்சியை நான் கொண்டு வருவேன். என்னுடைய தலைமையிலே அதிமுகவுடைய ஆட்சி 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழே கண்டிப்பாக இருக்கும் என தற்போது சசிகலா அம்மையார் அதிரடியாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஓபிஎஸ் திமுக ஜெயிக்க போகிறது என வார்த்தையை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். டிடிவி தினகரன் திமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு இணக்கமாக பேச்சுவார்த்தை கூட நடத்தி கொண்டிருப்பதாக இணையதளங்களிலே செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே நான் தான் அதிமுகவுடைய தலைவி, என்னுடைய தலைமையில் தான் கண்டிப்பாக அதிமுக வெற்றி வாகை சூடப் போகிறது. அதன் பின்பு எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நபர் அடையாளமே இல்லாமல் அதிமுகவிலே ஓரம் கட்டப்பட்டு விடுவார். எடப்பாடிக்கு ஆதரவு கொடுத்த அனைவருமே ஓரம் கட்டப்படுவார். அடுத்தபடியாக சசிகலாவுடைய தலைமையிலே ஓபிஎஸ் உடைய ஆதரவிலே அதிமுக அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும் அப்படிங்கிற மாதிரிலாம் தற்சமயம் வரைக்கும் ஒரு கணக்குகளை போட்டு வைத்து அதற்குரிய வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டு இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி அப்படிங்கிற நபர் இருக்கக்கூடிய அந்த நாள் வரைக்குமே கண்டிப்பாக அதிமுகவில் சசிகலா அம்மையார் வருவதற்கு ஓபிஎஸ் வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. அப்படியே வந்தாலும் தொண்டர்கள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியான விஷயம் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்முடைய போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பா.